ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சிவன் சேனல் சார்பாக எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய பழைய அடுப்பு வந்து ரெண்டு பர்னர் சுத்தமாக எரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அதை வந்து போட்டுட்டு இது புது கேஸ் வாங்கியிருக்கோம். நாங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கோம். இந்த அடுப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கான்னு பாருங்கள். 3 பர்னர் வச்சது, ஏற்கனவே பழசும் 3 பர்னர் வச்சது தான், இது புதுசும் 3 பர்னர் வச்சது தான் வாங்கியிருக்கோம். அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாள் சொல்லிட்டு சோமவார தரிசன நாள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அம்மனுக்கு ஆடிப்பூர திருவிழா நாள் வேறு இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணிட்டோம் நாங்கள். பாருங்கள், மூணு கேஸ் வச்சது நல்லா இருக்கான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு எல்லாம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போவே வந்து பாலும் காசியாச்சு. உங்களுக்கு இந்த அடுப்பு நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். இனிமேல் வந்து கமெண்ட்டில் இந்த சிவம் சேனலை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா ஏதாவது கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வச்சு பால் காசுறதுக்கு பால் கிண்ணத்தில் வச்சு தண்ணி சுடு தண்ணி வச்சு பிடிச்சி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பால் காசுறதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பாலும் இன்றைக்கி காசியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். புது கேஸ் அடுப்பில். இந்த கேஸ் அடுப்பு உங்களுக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதோட லிங்க் வந்து நான் இன்பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பொங்குது. அதுவும் கிழக்கு முகமாக பார்த்து பொங்குது பால். எல்லாமே அந்த மகாலட்சுமியோட அருளால் தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி ஆடி போகிற நன்னாளில் அவ்வளோ அழகாக பால் பாருங்கள். இத்தனைக்கு சின்னதாக தான் வச்சா கேஸ் நல்லா சூப்பராகவே ஃபயராக இருக்குது. ஏன் பழைய கேஸில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. பெருசாக வச்சா மட்டும்தான் முடியும். இதில் சின்னதாக வச்சா கூட உடனே வந்து சீக்கிரமாக வந்து சூடாகிடுது. எப்படி பால் சூப்பராக பொங்கிடுச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நீங்கள் என் கூட இருக்கிற வந்து எல்லோரும் என்னோடய நண்பர்களால் தான் நடக்குது இதெல்லாம். Thank you friends, more supports please.